யட்டினுவர பிரதேச சபை எதிர்க்கட்சி தலைவர், அவருக்கு வயது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஐம்பத்தி ரெண்டு வயசு. அவங்களுடைய மனைவிக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி நான்கு வயசு. அவங்களுடைய மகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பதினேழு வயசு. இவங்க மூன்று பேரும் அவங்களுடைய வீட்டிலேயே தூக்கில் தொங்கினபடி தற்கொலை பண்ணியதாக இன்றைக்கு மிக பரபரப்பாக பேசப்படுகின்ற செய்திகளில் இது ஒரு செய்தியாக மாறியிருக்கின்றது. இந்த தற்கொலைக்கு பின்னால் என்ன இருக்கின்ற விஷயத்தை இப்போ ஆராய்ஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இது தற்கொலை தானா அல்லது இந்த பின்னணியில் வேறு ஏதாச்சும் சூழ்ச்சிகள் இருக்கின்றதா என்றதை போலீசார் இப்பொழுது அலசி ஆராய்ஞ்சு கொண்டிருக்கிறாங்க. மிக விரைவில் எதுவாக இருந்தாலும் அதனை அதனை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாங்க என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளோட பார்வையில் இன்றைக்கு நிறைய பேர் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் வசதியாக இருக்கிற மாதிரியும் நம்மளோட பார்வைக்கு தோன்றும். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் இருள் இருப்பதா இருக்கின்ற விஷயம் நமக்கு தெரியலை. நம்முடைய பார்வை மட்டும்தான் அப்படியாப்பட்ட விஷயங்களை உணர்கிறதே தவிர அவங்களுடைய உண்மையான லைஃப்பில் நிறைய நிறைய கஷ்டங்கள், கடன்கள், இப்படி நிறைய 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 ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இருக்கக்கூடும். ஆனால் நம்மளோட பார்வையில் அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் மிக வசதியாக இருக்கிற மாதிரியும் நம்மளோட பார்வையில் தோன்றலாம். அது நம்மளோட பார்வைக்கு மட்டும்தான் வெளிச்சம். ஓகே, இப்படியாப்பட்ட விஷயங்கள் நடக்கின்ற கட்டத்தில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கு பாருங்கள். யாழ்ப்பாணத்தில் ஒரு யுவதி செஞ்ச ஒரு மிகப்பெரிய கேவலமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, தன்னுடைய காதலன் காதலன் வருகின்ற பொழுது அவர் ஒரு டிக்டாக் பிரபல்யம், அந்த டிக்டாக் பிரபல்யம் ஒருத்தரை வந்து இவங்க காதலிச்சு கொண்டிருக்கிறாங்களாம். அப்போ காதலிக்கிற கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த டிக்டாக் தன்னுடைய காதலன் கொஞ்சம் சொகுசான முறையில் ஒரு ஒரு மோட்டார் சைக்கிள் ஒன்றை வாங்குறதுக்காக இந்த யுவதி என்ன பண்ணிக்கிறான்னு சொன்னாக்கா தன்னுடைய வீட்டில் உள்ள பத்தொன்பது பவுன் தங்கத்தை திருடி இருக்கிறார். அப்போ வீட்டில் அம்மா அப்பா தங்கத்தை நகையை தேடி பார்த்துருக்குறாங்க, தங்கம் வீட்டில் இல்லை. அப்போ இவங்க போலீஸ் நிலையத்தை நாடி இருக்கிறாங்க. போலீஸுக்கு போயிட்டு முறைப்பாடு செஞ்சதுக்கு பின்னால் போலீஸார் வந்து பார்த்துருக்குறாங்க. இவ பார்த்தோன்னே அவங்களுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது போல் இந்த யுவதியை மகளை இவ இவட்ட விசாரிக்கணும்னு சொல்லிவிட்டு விசாரித்த விதத்தில் பார்க்கின்ற பொழுது இவோட வாயாளவே இவ கக்கிட்டா, நான் தான் அந்த பத்தொன்பது பவுன் நகையை எடுத்து தன்னுடைய காதலனுக்காக ஒரு மோட்டார் சைக்கிள் அதிகூடிய ஒரு சொகுசு வாக மோட்டார் சைக்கிள் ஒன்று வாங்கணுன்றதுக்காக இந்த நகையை வந்து நான் தான் திருடினேன்னு சொல்லி போட்டு எல்லாத்தையும் விஷயத்தையும் சொல்லி போட்டால் இன்னும் ஒரு யுவதியும் அதுக்கு சப்போர்ட்டாக இருந்ததாகவும் அந்த காதலன் உட்பட இந்த நகையை வாங்கிய நகைக்கடைக்காரர் உட்பட நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்தில் கைதாக இருக்கிறாங்க. இதில் என்ன பெரிய கவலைக்குரிய விஷயம் கவலைக்குரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பெண் பிள்ளையோ ஒரு ஆண் பிள்ளையோ தன்னுடைய தாய் தகப்பன் அவங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி பதினேழு பதினெட்டு வயசாகக்குள்ளேயே இப்படியாப்பட்ட கேவலமான தனி தனிப்பட்ட முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களை நினைக்கின்ற பொழுது மிக மனவேதனையாக இருக்கின்றது.
தன்னுடைய பெற்றார்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உழைத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை வயிற்றை கட்டி வாயை கட்டி ஏதோ அவங்களுக்காக இல்லாமல் தன்னுடைய பிள்ளைகளுக்குன்று சொல்லியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச அந்த பொருளை, தானுக்குன்று சேர்த்து வச்ச அந்த பொருளை யாரோ ஒரு ரெண்டு மூன்று நாள் பழகின ஒரு காதலனுக்கு வந்து அதை திருடி அதுவும் கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு எடுக்கக்கூடிய அந்த முடிவுகளை பார்த்தா உங்களுடைய கருத்து என்னென்னது எழுதி கொள்ளுங்கள். உண்மையிலேயே இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கின்ற பொழுது மனசுக்கு எந்த எந்த ஒரு பெற்றோர்களாலையும் இந்த மாதிரி விடயங்களை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இடம்பெற்றிருக்கின்றது யாழ்ப்பாணத்தில். என்ன விஷயம்னு சொன்னாக்கா, ஒரு சகோதரனும் ஒரு சகோதரியும் வாழ்ந்து கொண்ட வீட்டில் திடீர்னு ஒரு ச அந்த சகோதரன் உயிரிழந்திருக்கிறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இப்போ அது போலீஸால் போய் முறைப்பாடு எடுக்கின்ற பொழுது அந்த சகோதரியால் வழங்கப்பட்ட பதில் என்னன்னு சொன்னாக்கா, தன்னுடைய வீட்டுக்கு யாரோ மூன்று பேர் வந்து இவங்கக்கிட்ட தண்ணி கேட்டாங்களாம் குடிக்கிறதுக்கு. அப்போ வீட்டுக்குள்ளே போயிட்டு தண்ணி எடுக்கின்ற பொழுது அந்த மூன்று பேரும் பின்னால் வந்து இவங்களை பிடிச்சி கட்டி போட்டு போய்த்தாங்களாம். திரும்ப இவவாவை கொஞ்சம் நேரத்துக்கு பின்னால் அந்த கட்டின கட்டை அவுத்து கொண்டு வெளியே வந்து பார்த்திருக்கிறாவாம். தன்னுடைய சகோதரன் இறந்து கிடந்ததை அவர் பார்த்திருக்கிறார் முன்னால். இதை போலீஸார் கேட்டுக்கொண்டு ஏற்க ஏற்றுக்கொள்ள முடியாத பட்சத்தில் இதை விசாரித்து கொண்டிருக்கிறாங்க. இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பதில். அது போலீஸார் என்னத்தை யோசிக்கிறது, நம்மளுக்கே யோசிக்கலாம் தானே. இது எப்படி கட்டியிருப்பாங்க, இதை எப்படி இவங்க தனியாக அவுத்தாங்க, இப்படி நிறைய நிறைய கேள்விகள் அதில் இருக்கின்றது. ஒரு கொலை முன்னுக்கு பண்ணியிருக்கிறாங்க, அது வரைக்கும் ஒரு சத்தம் ஒன்றும் கேட்கலையா, ஒன்றும் இது நிறைய நிறைய சந்தேகத்தோடு விசாரித்து கொண்டிருக்கிறாங்க என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே இவ்வாறான விடயங்கள் நம்முடைய நாட்டில் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நிறைய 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 வித்தியாசமான சம்பவங்கள்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. சரி, எது எப்படியோ இப்படியாப்பட்ட செய்திகளை நீங்களும் அடி தொடர்ச்சியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, எந்த ஒரு நியூஸ் ஃபோர் ஐஸ் யூடியூப் சேனலை புதுசாக வந்துன்னு சொன்னாக்கா, இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியோடையோ அல்லது வேறு எந்த ஒரு வீடியோடையோ உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.